கடந்த ஏழாம் திகதியன்று உருவாக்கிய காற்று சுழற்சி தற்போது மாத்தறை தென்மேற்கு திசையில் முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுகிறது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் வேறுபட்ட அளவுகளிலான மழை தொடரும். அந்த வகையில் இன்று காலை மழை சற்று குறைவாக காணப்படும். ஆனால் மதியத்துக்கு பின்னர் வடக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். ஆனால் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும். நாளைய தினம் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு சிறிய அளவில் மழை கிடைக்கும். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். பதினேழாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் மிகச்சிறிய அளவில் மழை கிடைக்கும். எதிர்வரும் பதினேழாம் திகதியன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் பதினெட்டாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. பத்தொன்பதாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும். இருபதாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமான மழை கிடைக்கும். இருபத்தி ஓராம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமான மழை கிடைக்கும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாய பெருமக்களே, நீங்கள் அறுவடையை திட்டமிட வேண்டும் என்பதற்காகவே மழை தொடர்பான எதிர்வு கூறலை விரிவாக குறிப்பிட்டுள்ளோம். தற்போது இரணைமடுக்குளத்தின் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கல்மடுக்குளம் வான் பாய்கிறது. வவுனிக்குளம் இன்று இரவு அல்லது நாளை காலை வான் பாயும். தண்ணி முறிப்பு மற்றும் முந்தையன் கட்டுக்குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்கு முற்றிய நெற்கதிர்கள் உள்ள வயல்களுக்கு மிதமான மழை கிடைத்தாலே மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். இதில் மேலும் கவலையான விடயம் என்னவென்றால், ஜனவரி மாதம் முடிவடைவதற்கிடையில் இன்னமும் இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. காலநிலை மாற்றம் தொடர்பில் இனியும் நாம் அசட்டையாக இருக்க முடியாது. துறை சார்ந்தவர்கள் ஒன்றிணைந்து மாற்று வழிகள் பற்றி சிந்திக்க வேண்டிய தருணம் இது. பருவமழை நிலைமைகள் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீவில் வடகிழக்கு பகுதிகளில் நிலவும் மழை நிலைமை மேலும் தொடரக்கூடும். வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் சுமார் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும். தற்காலிகமாக வீசும் பலத்த காற்றினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதுடன் வானம் முகில் சொரிந்தும் காணப்படும்.
கிழக்கு, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் பொலனறுவை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை, மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை ஊடாக காலி வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.